அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பேர் வந்து பாலா. நான் இஸ்லாத்தை ஏற்று ஒரு 5 மாத காலம் ஆகுது. இப்போ என்னுடைய பேர் வந்து முகமது ஷாரிக். நான் வந்து 2018 வந்து இஸ்லாத்தை விரும்பி இப்போ நம்ம சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு வந்து நிறைய பேர் எனக்கு இஸ்லாத்தா என்ன, ஸோ இந்த மார்க்கம் எதை சொல்லுது, இந்த மார்க்கம் வந்து மனுஷ வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை அப்படின்ற விஷயத்த எனக்கு சொன்னதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு 80 or 90% accept பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்போ என்னால் சில பல காரணத்தால மாற முடியல ஸோ இஸ்லாத்துக்குள்ள. பட் இப்போ நான் முழு மனசை ஏற்று மாறி வந்திருக்கேன். இஸ்லாத்துல கவர்ந்த விஷயம் என்னன்னா, மனுஷன் வாழ்க்கை, அதாவது வாழ்வியல, மனித வாழ்வியல இப்படிதான் வாழணும், இந்த அறநெறியோடு தான் வாழணும் அப்படின்ற சொல்லப்படுற கருத்து தான் நான் அதிகமாக என்னை ஈர்த்தது. உதாரணத்துக்கு வந்து சகோதரத்துவம். இப்போ வேற சமுதாயம், வேற மக்கள், இல்லைன்னா வந்து வேற மத சான்றவங்க இருக்கிற பீப்புள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சகோதரத்தை வந்து ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் நம்ம மார்க்கத்தில் இருக்கிற பீப்புள்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டோம், பேசியிருக்க மாட்டோம். ஸோ பேசும் போதே சில மாலிக்கும் சொல்லி பேச வரும்போது அவங்க ஒரு ரிசீவ் பண்ணுற விதமாகட்டும், அதுக்கப்புறம் பேசுகிற விதமாகட்டும், ஃபுல்ஃபில்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாள் பரிச்சயமான பேசுவவங்க எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி தான் பேசிப்பாங்க. வேற்று மதத்தில் இருக்கிறவங்க அப்படி பேசும்போது யாரும் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. இது உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ நான் ரீசெண்டாக ரம்ஜான் மாதத்தில் நான் ஒரு நாள் வந்து ஈவினிங் நோம்பு திறக்கிறதுக்காக பள்ளிக்கு போயிருந்தேன். பட் லேட் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் வந்து 6:40 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து அங்கே 6:30 பண்ண வேண்டியது, பட் 6:40 கிட்ட நான் போனேன். ஆல்மோஸ்ட் நோம்பு கஞ்சி எல்லாமே ஃபுட் எல்லாமே காலி ஆயிடுச்சு. பட் அங்கே ஒர்க் பண்ணுற ஆர்கனைஸ் பண்ணுறவங்க மட்டும் லேட்டராக எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்குன்னு எடுத்திருந்த ஃபுட்டில் நான் போனோன்னே ஒரு பிளேட் எடுத்து நோம்பு கஞ்சி, ஃப்ரூட்ஸ் அண்ட் then அதுக்கப்புறம் சமோசா, இது எல்லாமே வந்து ஒரு ஒருத்தர் பிளேட்லேருந்து எடுத்து எனக்கு ஃபீல் பண்ணி கொடுத்தாங்க. இது ஆஸ் யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுவாங்க அப்படின்றது பார்த்தா கூட ஆல்மோஸ்ட் நாங்கள் ஃபுட்டு எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு. பட் நான் லேட்டராக போனதாலும் என்கிட்ட ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தேன்னு ஒரு சின்ன கோவத்தை கூட காட்டாமல் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு எனக்கு அந்த டயத்தில் வந்து நோன்பு திறக்க ஹெல்ப் பண்ணாங்க.
அட்லீஸ்ட் நம்ம சிம்பிளா வந்து வாட்டரை குடிச்சிட்டு கூட நோம்பு திறந்துருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு, பிடிச்சிருந்தது. இந்த சகோதரத்துவன்றது இதுலதான் பரிச்சயம் அதிகமா தெரியுது. இது முன்னாடி கூட நான் சொல்லியிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு பள்ளிக்கு நான் தயங்கி தயங்கி போயிட்டு நமாஸ் பண்ண போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு பெரியவர் வந்து என்னை ரிசீவ் பண்ணாரு. என்னப்பா அப்படின்னு கேட்டார். இது மாதிரி நான் இஸ்லாத்தை தழுவி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல வரும்போது அவரு சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, யா அல்லாஹ், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் அல்லாஹ் கிட்ட சொல்லி அழுதுட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு இந்து சமயத்துல வந்து ஒரு நண்பர் வந்து இறந்துட்டாங்க, மவுத் ஆயிட்டாங்க. இப்போ போகும்போது தெரு முழுக்க ஏகப்பட்ட செலவு பண்ணி பட்டாசு, பூ, வான வேடிக்கைலாம் வச்சு ரொம்ப எக்ஸ்பென்சிவா செலவு பண்ணி அந்த இறுதி ஊர்வலத்தை கொண்டு போனாங்க. இந்த மாதிரி வந்து இந்து மதத்துல இருக்கிற மார்க்க சகோதரர் வந்து உண்மை நிலைப்பாடு எதுவும் தெரியாம இந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணி அல்லாஹ் கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். நீ 2 நாள் கழிச்சு இந்த மாதிரி வந்து இஸ்லாத்தை தழுவி வரேன்னு சொல்லும் போது கேட்க சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸா அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் ரெகுலரா அதுக்கப்புறம் எந்த வித தயக்கமும் இல்லாம தினைக்கும் வீட்டு பக்கத்துல இருக்க பள்ளிக்கு தொழுக போயிட்டே இருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான் போகும்போதெல்லாம் அங்க இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்ரத் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கிற ஒரு முக்கிய பெரியவர் ஆகட்டும், ரிசீவ் பண்ணி மார்னிங் வந்து தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து எல்லாரும் உட்காந்து பேசி, ஸோ இது ரிப்பீட்டடாக நடக்கும்போது நான் இங்கே இந்த மாதிரி நம்ம ட்ரஸ்ட்டில் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமா வந்து வேளச்சேரியில் ஜமாத் கிளாஸ் போயிட்டு இருக்கேன், மதர்சன் கிளாஸ் போயிட்டு இருக்கேன். ஸோ அங்கே இருக்கிற பீப்புள் வந்து ஏன் எங்கள் கூட ஜமாத் வர மாட்டேற அப்படின்லாம் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சகோதரம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் நான் விரும்பி, நான் பார்க்காம இருக்கிற விஷயத்த இப்போ விரும்பி பார்க்குற அளவுக்கு வச்சிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பகை உணர்வு தவிர்த்தல். ஸோ இது இஸ்லாத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து இந்த பகை உணர்வு அதிகமாக வச்சுக்க மாட்டாங்க, சகோதரத்தோடு தான் இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் பாயிண்டாவே சொல்லிட்டேன் சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து இந்த விஷயம் இருக்கிறதுனால இது வேற்று சமயம் இல்லை மதத்துல வந்து பார்த்தீங்கன்னா தான் குடும்பத்திலே ஒருத்தன் மேலே வந்தாலும் பிடிக்காது, தன்னை சுற்றி இருக்கிற அக்கம் பக்கம் மேலே வந்தாலும் பிடிக்காது. பட் அப்படி கிடையாது இங்கே இஸ்லாத்துல. ஸோ நான் மேலே வந்துட்டேன் அப்படின்னு இல்லாமல் எனக்கு ஈக்குவலாக யாருன்னா இருக்காங்களான்னு சொல்லிட்டு கை பிடிச்சி தூக்கிட்டு வர விஷயமா தான் நான் இந்த விஷயத்துல பார்க்குறேன். இதுக்கு எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ நான் ரீசெண்டாக ஒரு 1 மந்த் பிஃபோர் சுன்னத் பண்ணிக்கிட்டேன். அப்போ என்கிட்ட அந்த அளவுக்கு பேமெண்ட்டும் இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் கிரெடிட் இருக்கிறதுனால இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு அப்போ வந்து எக்ஸாக்டாக வந்து ரம்ஜான் முடிகிற தருவாயில என் ஃப்ரெண்டோட அண்ணன் வந்து ஜக்காத் கொடுக்குற பேர்ல எனக்கு ஒரு 3000 ஜிபே பண்ணாரு. அவங்களுடைய அம்மா கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பாலா வந்து இஸ்லாத்தை தழுவி ஏற்றிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து அப்பா தான் செலவாளி, அப்பா தான் வந்து செலவு பார்க்கறது, அம்மா கிட்ட பேமெண்ட்டே இருக்காது. பட் அவங்க எனக்கு வந்து அவங்களுடைய பர்சனல் காசுல இருந்து ஒரு 6000 ஜிபே எனக்கு அமிச்சாங்க. எனக்கு கண்ணுலாம் கலங்கிருச்சு. அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன், என்ன சாப்பிட வச்சிருக்காங்க, எல்லாம் பேசுவாங்க, அது எல்லாமே ஓகே தான். பட் இந்த மாதிரி தனியா இருக்கான், இந்த மாதிரி இஸ்லாம் தழுவி வந்திருக்கான், சுன்னத் பண்ணியிருக்கான், அவனுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படும் அப்படின்னு நினைச்சு அந்த பேமெண்ட் அமிச்சது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி ஒரு பாண்டிங் வந்து நம்ம இஸ்லாத் மார்க்கத்துல இருந்து அதிகமா இருக்கு. இந்த பகை உணர்வுன்றது சுத்தமா இருக்கவே இருக்காது.
இந்த மாதிரி வாழ்வியல்ல நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம வாழறதுக்கு சரியான பகுதி, சரியான வந்து நேர்கோடு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் இஸ்லாம் மார்க்கம் தான் வரையறுத்து வச்சிருக்கு, ஒரு கட்டமைப்பாகவே வச்சிருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹராம் ஹலால் அப்படின்னு சொல்லப்படுற விஷயம் தான். ஹலாலான விஷயம்ன்றது வாழ்க்கை நெறிமுறைக்கு இந்த ரூட்ல போனா மட்டும்தான் நீ வாழ்க்கையில வந்து நன்மைகளை மட்டுமே செஞ்சுட்டு போக முடியும். ஸோ சொர்க்கத்தின் வாசல்ல உனக்கு ரெடியா கதவு திறந்திருக்கு, நரகத்தின் பக்கம் போக முடியாம அப்படின்ட்டு. ஹலாலான விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்க்கணும்னா, காலைல எந்திரிச்சில இருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே ஹலாலான விஷயங்கள் இருக்கு. எப்படி எந்திரிக்கணும், எப்படி ப்ரஷ் பண்ணணும், எப்படி குளிக்கணும், தென் எப்படி சாப்பிடணும். இப்போ சின்ன வயசுலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சம்மன் ஐ மீன் முட்டி போட்டு மடிச்சுலாம் சாப்பிடுவாங்க. நான் அதெல்லாம் கிண்டல் பண்ணுவேன், சாப்பிட்றதுல என்ன இருக்கு, சப்பளங்கள் போட்டு உட்காந்து சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அவன் மண்டிட்டு தான் சாப்பிடுவான். இப்போ வாட்டரை கூட சிப் பண்ணி தான் குடிக்கணும் அப்படின்லாம் கைட் பண்ணுவான். நான் அதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து கிண்டலாக பேசி விட்டுடுவேன். பட் இப்போ இது எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு சயின்டிஃபிக் இருக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது, இது இது பண்றதுக்கு ஒரு ரீசனபிலிட்டி இருக்கு அப்படின்னு இப்போதான் நான் ரியலைஸ் பண்றேன். இந்த மாதிரி ஹலாலான விஷயம் வந்து லைஃப்ல வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்துல இருந்து லைஃபுக்கு தேவையான பெரிய விஷயம் வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா நம்ம சொர்க்கத்தின் வாசல்ல சீக்கிரமா நெருங்கலாம். இப்படி மீன் நம்மளோட வாழ்க்கை வந்து இன்மையில இருந்து மறுமையிலும் ஒரு வாழ்வு இருக்கு அப்படின்றத இஸ்லாம் வந்து புரிய வச்சிருக்கு. ஹராமான விஷயம் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா பெரிய பாவ செயலா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு நடைமுறை வாழ்க்கையில வந்து மது, மாது, சூது இந்த மாதிரி ஒரு தீய பழக்கங்களை அடிமையாகாம மனசை வந்து அலைவிடாம நேர் வழியில எப்படி சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்ற விஷயத்துல வந்து தொழுகின் பால் அதிகமா ஈர்க்கப்படுறது. இப்போ ஒரு வேளை தொழுகிறோம், ரெண்டு வேளை தொழுகிறோம், ஒரு நாளைக்கு ஐ வேளை தொழுகை இருந்தும் நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சைத்தானுடைய வேலைகள் வந்து ஆக்கிரமிச்சு நம்மளுடைய நேர் பாயிண்ட்ல டைவர்ஷன் பண்ணி போகிறதோட சான்ஸ் இருக்கு. பட் நான் வந்து இனிஷியலாக வரும்போது தொழுகையின் பால் வந்து ஐவேளை தொழுகை என்னால் சரியாக செய்ய முடியல. பட் அதுக்கப்புறம் மிஸ் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா வந்து ரம்ஜான் மாசத்துல ஃபுல்ஃபில்லாக அதை ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ அப்படி பண்ணும்போது தொழுகையை முடிச்சதுக்கப்புறம் ஒரு மனநிறைவு வந்து வேற எதுலையுமே எனக்கு கிடைச்சதில்லை. ஒரு விஷயம் கிடைக்கணும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுது ப்ரே பண்ணும்போது அந்த ப்ரேயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஒரு நிம்மதி இருக்கிற வந்து நம்ம என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட நம்ம ஷேர் பண்ணி ஒரு ரிலீஃப் கிடைக்கிறத விட பெட்டரான ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ நம்ம அம்மா மடியில உட்காந்து அழுது இந்த மாதிரி இருக்குமா, இந்த பிரச்சனை இருக்கு இப்படின்னு சொல்லி அழுது அம்மா என்ன ஆறுதல் கொடுப்பாங்களோ அதை விட பெட்டரான ஒரு ஃபீலை வந்து தொழுகையின் பால் கிடைக்குது. இதை மிகைப்படுத்தி சொல்றதுக்காக இல்லை, இதுதான் ரியலைஸ் ஆன உண்மை. இப்போ ஏன்னா அது நான் ரியலைஸ் பண்ணதுனால சொல்றேன். ஒரு முறை அழுது ப்ரே பண்ணி ஒரு மனசு ரொம்ப ரொம்ப கடினமான இந்த சூழ்நிலை லேசாக்குனது வந்து தொழுகையின் பால் தான். இதை வந்து நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஹலாலான விஷயத்த நிறைய மேற்கொள்ளும் போது கம்பல்சரி வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து சொர்க்கவாசல் அப்படின்ற ஒரு ரூட் வேல நம்மளுடைய போகணும்னு வந்து நான் நம்புறேன்.
இதுக்கப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற மார்க்கம், இப்ப நம்மளுடைய இப்ப எனக்கு வேற மதம்னு கூட சொல்ல, மார்க்கம் மதம் அன்று இது மார்க்கமே, இது நம்மளுடைய விஷயம் வந்து மார்க்கம் மட்டுமே அப்படின்ற சொல்லப்படுற அளவுக்கு இப்போ எனக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. என் ஃப்ரெண்டே சொல்லுவான், இப்போ இல்லை இந்த மதம் அந்த மதம் அப்படின்னு சொல்றது மற்ற விஷயத்த சொல்லலாம். பட் நம்ம இஸ்லாம் விஷயத்த சொல்லும் போது மட்டும் இது மதம் சொல்லாத மார்க்கம் சொல்லடா அப்படின்னு நான் சொல்ல வரும்போது பரவாயில்ல ஓரளவுக்கு தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு அவன் அது வந்து ரிலீஸ் பண்ணான். ஸோ இந்த மாதிரி எனக்கு இஸ்லாத்துல பிடிச்ச விஷயம், என்னை கவர்ந்த விஷயம் நிறைய இருக்கு. ஒன் பை ஒன்னா சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வாழ்வியல்ல எப்படி வாழணும், எப்படி நன்னெறியோட வாழணுன்ற நிறைய விஷயம் வந்து கட்டமைச்சு பண்ணி காத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து என்னை கவர்ந்து இஸ்லாத்துக்குள்ள பயணிக்க வச்சிருக்கு. நன்றி, பேச அமைச்சுக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.